SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் சூப்பரான ரேர் கலராக வரக்கூடிய ஒரு HF சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து HF சினை மாடுங்க. ரேர் கலரில் கிடைக்கக்கூடிய மாடுங்க. சிவாஜி HF அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கலர் பேட்சுங்க. சிவப்பு நிறமும் வெள்ளை நிறமும் சேர்ந்த மாதிரி ஒரு அழகிய முகலட்சணத்தில் நல்ல ஒரு முகத்தோரணையில் நல்ல மடியமைப்போடு இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல முக அழகு கொண்ட மாடு, நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல உடலமைப்போடு இருக்குது. நல்ல அகல நீளம், நல்ல பெரு மாடாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு 15 முதல் 16 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். 100% கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுத்துடலாம் நண்பா அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்துலேருந்து ரஞ்சித் எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புக்கு மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல குவாலிட்டியான ஒரு HF சினை மாடுங்க, சிவாஜி HFங்க. அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலை 66,000 கேட்குறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை தேர்ந்தெடுத்துக்கலாங்க. நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.